வணக்கம் மக்களே, welcome to Nila Soru YouTube channel. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, குட்டீஸ்க்கு எப்படி தயிர் சாப்பாடு டிஃபன் பாக்ஸ் செய்ய போகிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாப்பாட்டை வந்து குக்கரில் வச்சு நம்ம பீட்ரை வச்சு நல்லா மசிச்சுக்கணும். இப்போ சாப்பாடு வந்து சூடாக இருந்ததுன்னா நம்ம கை வச்சு பிசையிறதுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி பீட்டரில் மசிக்கும் போது நல்லா மசிஞ்சிரும். அப்போ நம்ம ஒரு டம்ளர் தயிர் ஊற்றிக்கலாம். கூடவே ஒரு அரை டம்ளர் பால் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் தோணுது. இந்த மாதிரி செஞ்சு டிஃபன் பாக்ஸில் போடும்போது புளிப்பு இருக்காது. குட்டீஸ் வந்து விரும்பி சாப்பிட்டு வந்துடுவாங்க. டிஃபன் பாக்ஸ் காலி ஆகிடும். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.